பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யாக்கோபு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறைவார்த்தை பனிரெண்டு. சோதனையை மன உறுதியுடன் தாங்குவோர் பேறு பெற்றோர். ஏனெனில் அவர்களது தகுதி மெய்ப்பிக்கப்படும் போது தம்மீது அன்பு கொள்வோருக்கு கடவுள் வாக்களித்த வாழ்வாகிய வெற்றி வாகையினை அவர்கள் பெறுவார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தகப்பனே, உமது ஒரே பேரான மகனை எங்களுக்காக அந்த உலகத்திற்கு அனுப்பி எங்களை உமது அருள் ஆசீர்வாதங்களினால் நிரப்பியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் தம் தன் நம்பிக்கையையும் ஆசீர்வாதங்களையும் செல்வத்தையும் மேன்மையும் அளிப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, அதிகாலையிலே உமது வார்த்தைகளை கேட்டு உமது வார்த்தையின்படி நடக்க நீர் எங்களை பழக்குவிப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. ஒரு நாளும் நாங்கள் நம்பிக்கை குன்றிவிடாதபடி இருக்க அனுதினமும் நம்பிக்கையின் ஆவியை எங்களுக்குள் தருவதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தாழ்நிலையில் உள்ள சகோதர சகோதரிகளை நீர் உயர்ந்த இடத்தில் அமர்த்துவதற்காகவும் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. அநேக மக்களுடைய வாழ்க்கையிலே நீர் கடந்து வந்து உமது வார்த்தைகளை கற்றுக் கொடுத்து உமது வார்த்தையின்படி வள வளர வாழ நீர் உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தந்தையே, நீர் எங்களுக்கு மகிழ்ச்சியையும் அமைதியும் கொடுத்திருக்கின்றீர். எங்களுக்குள் மிகுந்த சந்தோஷத்தையும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட நாங்கள் செய்த பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். அநேக முறை நாங்கள் சோதிக்கப்பட்டு இருக்கின்றோம், அநேக முறை நாங்கள் விழுந்து இருக்கின்றோம் எங்களுடைய பாவத்தின் நிமித்தம். அநேக முறை நாங்கள் உம்மை தேடாதபடி அலைந்து திரிந்திருக்கின்றோம், ஜெபிக்காதபடி ஆண்டவரே தனிமையில் இருந்து என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாடாதபடி இருந்த நாட்களும் உண்டு தகப்பனே. அந்த நேரத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலே உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. யார் யாரெல்லாம் உண்மையிலும் உண்மையுமாக நான் பாவம் செய்திருக்கின்றேன், என் ஆண்டவரை காயப்படுத்தியிருக்கின்றேன், என் ஆண்டவரை குற்றப்படுத்தியிருக்கிறேன் என்று சொல்லி இந்த நாளிலே தன்னுடைய பாவத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை கருணைக்கண் பார்ப்பீராக. எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் சோதிக்கப்பட்டு விடாதபடி ஆண்டவரே, தீய நாட்டங்களில் உழண்டு விடாதபடி இருக்க உமது வல்லமையான தூதர்களை அனுப்பி நீர் பாதுகாத்து கொள்ள வேண்டுமாயும் உமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலே சாத்தான் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஏமாற்றுவதற்காக அலைந்து திரிந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. மாய கவர்ச்சிகளில் விழுந்து கிடக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. ஆண்டவரே, அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பாவம் கடந்து வந்து முழு வளர்ச்சி அடைந்து சாவை கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையை கூட பார்த்திருக்கின்றோம். இந்த நேரத்திலே தகப்பனே, தற்கொலை எண்ணத்தோடு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களின் ஆண்டவரை தேடி நாடி தீய நாட்டங்களிலிருந்து வெளியிலே வந்து, தற்கொலை எண்ணத்திலிருந்து வெளியிலே வந்து அனுதினமும் உம்மை போற்றி புகழ்ந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எந்த ஒரு பிள்ளைகளும் ஏமாந்து போய்விடாதபடி இருக்க ஆண்டவரே, நல்ல கொடைகள் எல்லாவற்றையும் உமது கரங்களிலிருந்து பெற்றுக்கொண்டு வாழக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளாக உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்து அதிகாலையிலே எழுந்து இந்த நாளிலே என் ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார், என்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஆசீர்வதிப்பார், நாங்கள் செல்லக்கூடிய பாதைகளை ஆசீர்வதித்து கொடுப்பார், செய்யக்கூடிய வேலையை ஆசீர்வதிப்பார், தொடங்கக்கூடிய தொழிலை ஆசீர்வதிப்பார், கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுப்பார், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார், திருமணம் நடைபெறாமல் தடையாய் இருக்கிறவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தடையை அப்புறப்படுத்தி என் ஆண்டவர் பலப்படுத்துவார் என்கின்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இந்த கத்தோலிக்க காணொலியில் இணைந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. என்னென்ன எண்ணங்களோடு வந்திருக்கிறார்களோ அவர்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும்படியாகவும் என் ஆண்டவருடைய கிருபை கடந்து வர வேண்டுமாயும் என் ஆண்டவருடைய வல்லமை கடந்து வர வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் அநேக பிள்ளைகளை தொட்டிருக்கின்றீர், அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கின்றீர். எந்த ஒரு பிள்ளைகளும் அழிந்து போய்விடாதபடி ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்திருக்கின்றீர். அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு செபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் இறை பற்றோடும் அச்சத்தோடும் உம்மை தேடி வந்திருக்கிறார்களோ அவர்களை ஆசீர்வதிப்பீராக.
எபிரேயர் பதிமூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே எங்களை கைவிட்டு விடாதபடி, எங்களை விட்டு வழி விலகி சென்று விடாதபடி, தூய்மையின் பிறப்பிடமாய் இருக்கக்கூடிய நீர் எங்களுக்கு தூய்மையை தந்துவிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது கருணை பெரியது, உமது இரக்கம் பெரியது, உமது வல்லமை பெரியது. எங்களுக்கு விண்ணகமே தாய் வீடாக இருக்கின்றது. அங்கிருந்துதான் நாங்கள் உயிர் மூச்சை பெற்றிருக்கின்றோம், வாழ்வை பெற்றிருக்கின்றோம். பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நமக்கு விண்ணகமே தாய் வீடு, தாய் நாடு, அங்கிருந்து நாம் மீட்பராம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருவார் என காத்திருக்கின்றோம். ஆம் தகப்பனே, ஆவலோடு உமது இரண்டாவது வருகையை காண காத்திருக்கக்கூடிய எங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, நாங்கள் அழிந்து போய்விடக் கூடாது என்பதற்காகவே நீர் அனு தினமும் எங்களை தேடி வருகின்றீர், எங்களை பாதுகாத்து கொண்டு இருக்கின்றீர். உமது மாட்சிமைக்குள் கடந்து வர உமது ஆற்றலையும் வல்லமையும் எங்களுக்கு கொடுக்கின்றீர். கடவுளோடு நட்புறவில் நிலைத்திருக்கக்கூடிய வல்லமையை கொடுத்திருக்கின்றீர். கனிந்த உள்ளத்தை எங்களுக்கு தந்திருக்கின்றீர். ஆண்டவரே, எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் யார் மீதும் காழ்ப்புணர்வு கொண்டு விடாதபடி, யாரையும் கஷ்டப்படுத்தி விடாதபடி, யாரையும் அவமானப்படுத்தி விடாதபடி, எல்லோரோடும் மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எதையும் பற்றி கவலைப்படாதபடி நன்றி உணர்வோடு இருக்கக்கூடிய நல்ல மனநிலையை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீதிபதிகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன், அட்வொகேட்டுகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். இவர்கள் எப்பொழுதும் நீதியை புரட்டி விடாதபடி நேர்மையோடு நடக்கவும் நேர்மைக்கு துணை போகவும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே பொய்மையில் விழுந்து விடாதபடி என் ஆண்டவர் தாமே அவருடைய சொற்களையும் பாதுகாத்து கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உம்மால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் எல்லாம் கூடும் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலும் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றோம். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். மருத்துவமனைக்கு போக வழி இல்லாமல் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவரை ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். விபத்தினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். அவர்கள் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்து அவர்களை தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். தாயே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களையும் நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை கொடுத்து அமைதியை நிலைநாட்டிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். இயேசுவே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்தில் ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து நிறை வாழ்வை நோக்கி வழிநடத்தி விண்ணக வழியை உங்களுக்கு வெளிப்படுத்துவாராக. ஆமேன்.